இன்றைக்கான வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சவுதி நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வேகன்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வேகன்சிக்கு இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா வருகிற 3ஆம் தேதி, அதாவது நம்ம புது வருஷம் பிறக்குது இல்லையா, ஸோ ஜனவரி 3ஆம் தேதி அன்னைக்கு இன்டர்வியூ நடக்குது. ஸோ இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கிறணும்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வீடியோவுக்கு எண்டில் வந்து கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க என்னென்ன பொசிஷன் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரீஷியன். இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரீஷியனை பொறுத்த வரைக்கும் 1600 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம். ஸோ எல்லா வேகன்சிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு ப்ளஸ் வந்து ஓவர் டைம் வந்து கிடச்சிரும். ஸோ என்ன சேலரிங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். அடுத்த second vacancy AC mechanic. AC மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் 1500 சவுதி ரியால் ப்ளஸ் வந்து ஃபுட்டு ஓவர் டைம் கிடைக்கும். மூணாவது vacancy heavy equipment operator. So heavy equipment ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் 1600 Saudi riyal plus food plus over time கிடைக்கும். ஃபோர்த்து வேகன்சி ரூப்பர். ரூப்பரை பொறுத்த வரைக்கும் 1600 Saudi riyal plus food plus over time கிடைக்கும். அஞ்சாவது வேகன்சி பெயிண்டர். பெயிண்டரும் வரும், அதில் வந்து ஸ்ப்ரே பெயிண்டரும் வந்து ஆட் ஆகும். ஸோ இதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 1200 Saudi riyal plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஆறாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் 1500 Saudi riyal plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். அடுத்து டக்டு ஃபேப்ரிகேட்டர். ஸோ டக்டு ஃபேப்ரிகேட்டரை பொறுத்த வரைக்கும் 1400 Saudi riyal plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். இந்த 7 வேகன்சியும் வந்து பார்த்திங்கன்னா நான் செப்பரேட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆயில் அண்டு கேஸ் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கல்ஃபில் இல்லை அப்படின்னாலும் தாராளமாக இந்தியாவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாலும் போதும். ஸோ நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஒரு 8 வேகன்சி இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். First vacancy pipe welder. So pipe வெல்டரை பொறுத்த வரைக்கும் 1700 Saudi riyal plus food plus உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். அதுக்கப்புறம் second vacancy pipe fabricator. Pipe ஃபேப்ரிகேட்டரை பொறுத்த வரைக்கும் 1600 Saudi riyal plus food plus over time கிடைக்கும். மூணாவது வேகன்சி வெல்டர். வெல்டரை பொறுத்த வரைக்கும் 1500 Saudi riyal plus food plus வந்து ஓவர் டைம் கிடைக்கும். Fourth vacancy pipe fitter. So pipe ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் 1400 சவுதி ரியால் ப்ளஸ் வந்து ஃபுட்டு ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். Fifth vacancy scaffolder. Scaff ஹோல்டரை பொறுத்த வரைக்கும் 1300 Saudi riyal plus food plus over time கிடைக்கும். அடுத்து ஆறாவது வேகன்சி ஸ்டீல் ஃபிக்சர். ஸ்டீல் ஃபிக்சரை பொறுத்த வரைக்கும் 1200 சவுதி ரியால் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். Seventh vacancy Mason. மேசனை பொறுத்த வரைக்கும் 1200 Saudi riyal plus food plus வந்து ஓவர் டைம் கிடைக்கும். ஸோ எட்டாவது வேகன்சி பிளம்பர். பிளம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1200 சவுதி ரியால் ப்ளஸ் வந்து ஃபுட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சொல்லக்கூடிய அந்த 8 வேகன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 வருஷம் வந்து உங்களுக்கு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ஆயில் அண்டு கேஸ் ஃபீல்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை கல்ஃபில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னாலும் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு 2-3 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே வந்து தாராளமாக வந்து இந்த வேகன்சிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் வருகிற 3ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஜனவரி 3, 2025 திருச்சியில் இருக்கக்கூடிய அல் அரஃப் அர்பா அப்படிங்கிற அந்த கன்சல்டிங் மூலியமாக தான் வந்து இந்த இன்டர்வியூ வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி அவங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து அவங்க தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்திட்டு அவங்க ஒரு சில டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்க, அதை சப்மிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ டேட் அன்னைக்கு போய்ட்டு உங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட போய் நல்லபடியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். புதுசாக பிறக்கக்கூடிய இந்த 2025 எல்லாருக்கும் வந்து மோஸ்ட்லி வேலை கிடைக்கிற மாதிரியான ஜாப் வேகன்சியை வந்து முடிஞ்சது வரை நம்ம கொடுக்க ட்ரை பண்ணுறோம். ஸோ முடிஞ்ச வரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நம்ம கவர் பண்ணிக்கிட்டே வரோம். வரக்கூடிய வேகன்சிஸ் எல்லாமே வந்து ஒரு 5 நாளைக்கு முன்னாடி தான் தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து உடனே போய் சேர்ந்துடும். நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு போய் சேர்றது வந்து லேட்டாக சேருது. லேட்டாக சேர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் மெசேஜ் பண்ணி இந்த வேகன்சி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ரிப்ளை கொடுக்கையில் ஆல்ரெடி இதெல்லாம் வந்து போட்டாச்சுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் போகிறீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு சீட்டிங்கோ ஸ்கேமோ எதுவும் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி போகிறதுனால உங்களுக்கு வேலையை பற்றின எல்லா ஒரு டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசா வர்றதுக்கு முன்னாடியே ஆஃபர் லெட்டர்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆஃபர் லெட்டரை வந்து படித்து பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஓகேவா என்னங்கிறத வந்து சொல்லலாம். அதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கிளியராகவே வந்து கிடைக்கும். ஸோ வேலையை பற்றி என்ன டைமிங், உங்களுக்கு ஒர்க்கு எப்படி, ஃபுட்டு எப்படி, என்ன சேல்ரி, நீங்கள் எங்கே ஸ்டே பண்ண போகிறீங்க, நீங்கள் எந்த கம்பெனிக்கு போகிறீங்கங்கிற அத்தனை டீட்டெயிலுமே ஸோ அந்த ஆஃபர் லெட்டரில் வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye bye.